Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாங்க முட்டையை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சைடிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு எத்தனை முட்டை தேவைன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு முட்டைன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு பவுலை எடுத்து வச்சு 6 முட்டையை உடச்சி அதில் சேர்த்துக்கிட்டோங்க. 6 முட்டையை உடச்சி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு மங்களகரமாக இருக்கட்டும்னு மஞ்சத்தூளை சேர்த்துக்கிட்டு, இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள் சேர்த்துங்க. கண்டிப்பாக மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். கவுச்சி முட்டை கவுச்சி வாடை அடிக்காமல் இருக்கிறதுக்காக மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனை சேர்த்துட்டு விஸ்கை வச்சு நல்லா கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கிடணும். முதல் ஸ்டெப்பு அதுதான். நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து சிக்கன் தூள் இருக்குல்ல, சிக்கன் தூள், அதை ஒரு 1/4 ஸ்பூனு சிக்கன் தூளை சேர்த்துக்கிட்டு கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக பிச்சு கொத்தமல்லி தலையை அதில் சேர்த்து மறுபடியும் விஸ்கை வச்சு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிடுங்க. கலக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. வேறு ஒரு பவுல், அடியில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும் அந்த பவுல். உப்பிக்கிட்டு குண்டா நெளிச்சிக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. அடியில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும் அந்த பவுல். அது மாதிரி ஒரு பவுலை பார்த்து ஃப்ளாட்டாக இருக்க பவுலை எடுத்துக்கிட்டு அதில் ஃபுல்லாக நல்ல எண்ணெயை ஊற்றி, சமைக்கிற எண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் ஊற்றி அந்த பவுலை சுற்றி நடுவில் தடவிடுங்க. ஏன்னா அந்த முட்டையை நம்ம அதில் ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். அதெல்லாம் பவுலை ஃபுல்லாக எண்ணெயை தடவிட்டு முட்டையை அதில் தூக்கி ஊற்றிடுங்க. ஃபுல்லாக ஊற்றி விட்ருங்க. அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு முட்டையை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி வச்சுட்டு என்ன செய்கிறீங்கன்னு பார்த்தா, கேஸ் ஆன் பண்ணி இட்லி சட்டி இல்லாட்டி எண்ணெய் சட்டி அந்த மாதிரி ஒரு சட்டியை வச்சு கொஞ்சமாக தண்ணியை வச்சு தண்ணியை ஹீட் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு தட்டோ தட்டு போட்டுக்கோங்க. இல்லாட்டி பிரமணை மாதிரி இருக்கும்ல, அந்த பிரமணை ஏதாவது போட்டுட்டு இந்த பவுலை தூக்கி அப்படியே உள்ளே வச்சு தட்டை போட்டு மூடி 20 நிமிஷம் வச்சுருங்க. 20 நிமிஷம் கழித்து பாருங்கள், வேகுதா வேகலையான்னு கத்தியை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா அடுப்புலேருந்து இறக்கிருங்க. ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் வைங்க. சரியா? வச்சுட்டு கீழே எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கத்தியை வச்சு உங்களுக்கு பிடிச்ச சைஸில் பெருசாகவோ சின்னதாகவோ உங்களுக்கு எந்த சைஸில் பிடிக்குமோ அந்த சைஸுக்கு கோடு கோடாக போட்டு இந்த பக்கம் ஒரு கோடு அந்த பக்கம் ஒரு கோடுமா போட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, அடுத்து கேஸ் ஆன் பண்ணி வாளி வச்சு ஆயில் ஊற்றிக்கங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, வார நாளில் செய்யாதீங்க. ஆஃபீஸ் போகிறப்பெல்லாம் செஞ்சிட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் சனி ஞாயிறில் செஞ்சுக்கோங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு லீவ் விட்ற அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருங்க, சூப்பராக இருக்கும். மற்ற நாளையில் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். அதனால் நீங்கள் பொறுமையாக இருக்கிற அன்னைக்கு மட்டும் செஞ்சு பாருங்கள். கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சோன்னா பட்டை, கிராம்பு, லவங்கப்பட்டை அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு அதுக்கு மசாலாவுக்கு மட்டும் தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துங்க. நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. வதக்கிட்டு என்ன செய்கிறீங்கன்னா, இதில் என்னென்ன மசாலா ஐட்டம் சேர்க்கணும்னா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லா தூளுமே சேர்த்துங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 பழுத்த தக்காளி நடுவில் இருக்கிற விதையை எடுத்துவிட்டு பழுத்த தக்காளியை எடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. எப்போதுமே அரைச்சி தக்காளியை ஊற்றினீங்கன்னா கிரேவி வரும். அந்த மசாலாலாம் வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியும் அரைச்சி ஊற்றி மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றி தேவையான உப்பு காரத்தை பார்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வைங்க. நல்லா கொதித்து மசாலா சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கப்புறம் தான் அந்த வேக வச்சு தானே முட்டையை எடுத்துருக்கோம். சும்மா மசாலாவை போட்டு பெரட்டி தான் எடுக்க போகிறோம். அதனால் மசாலா மட்டும் வேகட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி வேக வைங்க. வார நாளில் செஞ்சிங்கன்னா நேரமே பத்தாது. லீவு நாளில் பொறுமையாக ஒரு நாளைக்கு செஞ்சு முட்டையை நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. சூப்பராக நல்லா செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் சொன்னால் தான் தெரியும் முட்டையில் செஞ்சீங்கன்னு. இது எதில் செஞ்சீங்கன்னே தெரியாது. அவ்வளோ சாப்பிட்டாவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. தக்காளி சூப் வச்சு பீட்ரூட்டு மசாலா வச்சு சைடிஷாக அந்த முட்டையும் செஞ்சு வச்சுருந்தோம் பாருங்கள். இப்போ பசங்க நம்பவே இல்லை. பாப்பா 2 பேர்த்துக்கும் தெரியும் அந்த இதில் முட்டையில் செஞ்சுருக்கான்னு. ஏன்னா ஃபஸ்ட்டே அவங்க சாப்பிட்டு பார்த்ததுனால கண்டுபிடிச்சிட்டாங்க. பசங்க வந்து சிக்கனில் செஞ்சீங்களா அப்படின்னு முட்டை எப்படி இப்படி ரெடி பண்ணீங்க அப்படின்னாங்க. வீடியோ போடுவேன், பார்த்துட்டு அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன் நான். அது மாதிரி நீங்களும் வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ஓகேவா? கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை ஊற்றி அடுப்பை சிம்லேயே வச்சிருந்து பச்சை வாசனை போனோன்னே இந்த முட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பாருங்க. அந்த முட்டையை பூரா உள்ளே இறக்கி விட்ற வேண்டியதான். இறக்கி விட்டு இப்படிக்கா ஒரு திருப்பு அப்படிக்கா ஒரு திருப்பு அடுப்பை சிம்லேயே வச்சிருந்து லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனா அப்பா வேறு லெவலுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, 1,25,000 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ஒன்றும் யூஸ் இல்லை சுபாக். வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணட்டும் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கீங்க போல இருக்குது. அவங்கவுங்களுக்கு 1008 வேலை இருக்கும். சுபாக்கு இந்த வேலை மட்டுமா? இப்போ சுபாக்கு 1008 வேலை இருக்குது. வேலையோட வேலையாக வேலையும் தான் வேலையாக பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதான். லட்டை பார்த்துக்கணும், பாப்பாவை பார்க்கணும், பையனை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், வெளியே பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்கணும், கலையரசியை பார்க்கணும், டைலரை பார்க்கணும், எவ்வளோ பேரை பார்க்கணும். நானும் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு வீடியோவும் பார்த்துக்க வேண்டியதான். வேறு என்ன வேலை? எல்லாரும் வேலையோட வேலையை பார்க்கணும் தான். நீங்களும் என்ன செய்றீங்க? வேலையோட வேலையை செத்ததை ஆன் பண்ணி விட்டு வீடியோலாம் பாருங்கள், சுபா வீடியோலாம், ஓகேவா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, பாய், நன்றி.